அண்ணா, நான் என்ன பாவம் செய்தேன் அண்ணா? எனது அண்ணா, அண்ணா
மதம் கொண்ட வீமா
அண்ணா, எனக்கு இந்த வீதி நேர்ந்தது என்ன? எனது அண்ணா, அண்ணா, ஐயோ அண்ணா சொல்லாதீங்க அண்ணா.
அண்ணா
அண்ணா சண்டாள அறவல்லி அறவல்லி அண்ணா,
பேர்பட்ட பலம் கொண்ட வீமன் என் தம்பியாகி வீமசேனன்.
அண்ணா சதி மோசம் செய்தார் அண்ணா, என்ன செய்தார் அண்ணா? அண்ணா அண்ணா கொல்ல மனந்துளிந்த மனந்துளிந்த அண்ணா
பரநந்தனா பீமசேனா
அண்ணா அண்ணா,
பீமசேனா தம்பி
இருப்பது நான்கு திசை, மூன்று திசைக்கு போ தம்பி, ஒரு திசை போக வேண்டாம் என்று சொன்னீர்கள். எந்த திசை என்ன என்று கேட்டேன். மேற்கு தெற்கு வடக்கு போ, கிழ திசை போக வேண்டாம் என்று சொன்னீர்கள்.
ஆமா,
தங்களுடைய வார்த்தை கேட்காமல் அண்ணனுடைய பூஜை நின்று விடும் என்று சொல்லி நேரான நேர்களுக்கு மலருக்கு சென்ற இடத்திலே எனக்கு இந்த நேர்ந்தது அண்ணா.
தெண்டை முறிந்தது, என் தகரியமும் போய்விட்டது அண்ணா என்று
நான் என்ன செய்வேன் அண்ணா? அந்த ஆரவல்லி பெண்கள் வைத்துக்கூடிய பத்தியத்திலே தோல்வி எழுந்து என்னை அடிண்டே அடித்து கல்லறை கொண்டு கொற்றைகளை போட்டு கதண்டுகளை விட்டு என் உடம்பே புண்ணாகி விட்டது அண்ணா.
ஆயிரம் யானை கட்டி இழுத்தாலும் அந்த கெதை இழுக்க முடியாது. சத்ருக்கா என்ற கெதை முறிந்து விட்டது, என் தகரியமும் முறிந்து விட்டது, என் தண்டும் முறிந்து விட்டது அண்ணா.
தைரியம் போய்விட்டது, திண்டு முறிந்து விட்டது.
தண்டாலே ஆரவல்லி இடத்தில் அகப்பட்டு இப்படி வைக்கக்கூடிய பத்தி இடத்துல தோர் வளர்த்து வந்து விட்டே வார்த்தை கேளாமல் சென்று என்று உரைக்கின்றாய்.
எனக்கு இந்த நிலைமையாகி விட்டது அண்ணா.
சரி தம்பி, தம்பி அழுக வேண்டாம் வீமா.
நான் என்ன செய்வேன் அண்ணா?
இப்பேரோட பலம் படைத்து வீமன் அழுகலாமா? பொறும் பொறும்.
அண்ணா, அந்த ஆரவல்லி பெண்களுடைய வார்த்தை கேட்டாவே நங்க பதறுகிறது.
ஆ
ஹே அண்ணா,
அழுக வேண்டாம் தம்பி வீமா, வேண்டாம், இரு, அதுக்கு வழி இருக்கிறது. ஏனென்றால் ஆரவல்லி பெண்கள் எழுதிய நிருபத்தை நான் பார்த்தேன்.
அண்ணா, ஆஹா,
அதை படித்து பார்க்கும்போது கொண்டு வந்த உன் தம்பி ஒப்படைக்க வேண்டும்.
ஆஹா ஆ
இல்லை என்றால் ஆரவல்லி நாங்க படையெடுத்து வருவோம், போர் தொடுப்போம், இல்லை நான் கப்ப பணம் கொடுக்கணும்னு எழுதியிருக்கா.
அதனால
அதனால
அங்கே நான் செல்ல வேண்டும் என்று சொல்கிறேன்.
வந்து பந்தயத்தை ஜெயம் பெற வேண்டும்.
அதற்கு என்னென்ன?
அதற்கு வழி என்ன தெரியுமா? யாரு சென்றால் அந்த பந்தயத்தை வெல்ல முடியும், ஜெயிக்க முடியும் என்பது பார்க்க வேண்டும்.
ஆஹா ஆஹா
அதை பார்ப்பதா இருந்தா சாஸ்திர கொடிய வேந்தன் நம்ம தம்பியாகிய சகாதேவன் இருக்கிறான் அல்லவா? நான்கு வேதம் ஆறு சாஸ்திரங்களை கற்ற சகாதேவன் அவன் அழைத்து யாரு சென்றால் அந்த ஆரவல்லி பெண்கள் பந்தயத்தை வெல்ல முடியும் என்று சாஸ்திரம் பார்க்கலாம்பா.
உண்மை. ஆ
ஆஹா
அதுக்கு மேல நாம யோசிப்போம்.
அப்படியா?
சாஸ்திரத்தை பார்த்தா யாரு சென்றால் அந்த ஆரவல்லி பெண்களை பந்தயத்தை ஜெயம் பெற முடியும் என்பதை பார்க்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
சகாதேவன் அழைத்து கேட்போம், சாஸ்திரத்தை பார்க்க சொல்லலாம். வாருங்கள்.